நேரலைக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து விவசாய பெருமக்களையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த நேரலையில் நாங்கள் இரண்டு பேர் உள்ளோம். என்னுடைய பெயர் துஃபைல் அகமது. Syngenta நிறுவனத்தில் சேலம், ஈரோடு, நாமக்கல் ஆகிய மூணு மாவட்டங்களின் விற்பனை மேலாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நம்முடன் இணைவது
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வசந்தன். நான் Syngenta நிறுவனத்தின் காய்கறி விற்பனை பிரிவின் தமிழ்நாடு மற்றும் கேரளா மண்டல விற்பனை மேலாளராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன்.
நன்றி சார். இந்நேரலையானது அடுத்து வரக்கூடிய அரை மணி நேரத்திற்கு நடைபெற உள்ளது. விவசாயிகள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்களோ கேள்விகளோ இருந்தால் நேரலையின் இறுதியில் கேளுங்கள். எங்களுடைய வல்லுநர்கள் அதற்கு தகுந்த தீர்வுகளை அளிக்க உள்ளனர். Syngenta நிறுவனமானது எப்பொழுதும் பாதுகாப்பையே வலியுறுத்துகிறது. நானும் பாதுகாப்பில் இருந்தே தொடங்குகிறேன். நாம் அதிக அளவில் சாலை வழிகளிலேயே பயணம் செய்கின்றோம். அப்பொழுது இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது ஹெல்மெட்டை பக்குளுடனும், நான்கு சக்கர வாகனத்தில் பயணிக்கும் போது சீட் பெல்ட் அணிந்து செல்வது கட்டாயமாகும். அதே போல பயிர்களுக்கு மருந்து தெளிக்கும் போது முகக்கவசம் மற்றும் உடல்களை முழுமையாக கவரக்கூடிய ஆடைகளை அணிவது ஆக சிறந்ததாகும். உங்களில் அனைவருக்கும் Syngenta நிறுவனத்தை பற்றி நன்கு அறிந்திருப்பீர்கள். இங்கு நானும் உங்களுடன் சில தகவல்களை பகிர்ந்து கொள்கிறேன். இந்நிறுவனமானது தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருபத்தி எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்களை கொண்டு விவசாயிகளின் நலனுக்காக தினம் தினம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வேளாண் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி பிரிவுகளில் ஈடுபட்டு புதிய ரகங்களையும் புதிய மருந்துகளையும் விவசாயிகளுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றனர். முப்பதிற்கும் மேற்பட்ட பயிர்களில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ரகங்களை Syngenta நிறுவனம் நாடு முழுவதும் உலகம் முழுவதும் வழங்கி கொண்டிருக்கிறது. வணக்கம். தர்பூசணி பயிரில் வெற்றி பெற மூணு காரணிகள் நமக்கு முக்கியமானதாகும். முதலில் ரகத்தின் தேர்வு, இரண்டாவது பயிர் மேலாண்மை, மூன்றாவது என்னவென்றால் காலநிலை மற்றும் வானிலை, இயற்கை சூழ்நிலை, நான்காவது சந்தை விலை. இதில் மூன்றாவது மற்றும் நான்காவதாக இருக்கக்கூடிய சந்தை விலை மற்றும் காலநிலை நம்ம கையில இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம கையில இல்லை. அப்ப ரகத்தோட தேர்வு மற்றும் அந்த ரகத்தோட அந்த பயிரோட மேலாண்மை, இது ரெண்டும் நம்ம கைகள்ல தான் இருக்கு. இந்த பயிர் மேலாண்மை அப்படிங்கிற டாபிக்கை நம்ம வந்து கடைசியா பார்க்கலாம். இப்ப இந்த ரகத்தின் தேர்வு அப்படின்னு வர்ற சமயத்துல பார்த்தோம்னா, ஒரு ரகம் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா இப்ப தர்பூசணியில நமக்கு என்னெல்லாம் இருக்கணும், அதுல ஒரு ரகத்துல நமக்கு என்னெல்லாம் இருக்கணும், அந்த ரகம் எப்படி இருந்தா நமக்கு லாபமா இருக்கும்.
இப்ப விவசாயிகளுக்கு தர்பூசணியில என்ன தேவைகள் இருக்கு அப்படிங்கிறத ஒரு சுருக்கமா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள ரகமா இருக்கணும். விவசாயிகளுக்கு இப்ப பார்த்தோன்னா வாடல், தண்டு வெடிப்பு இது ரெண்டு தான் அதிகமான பிரச்சனைகளா இருக்கு. அதை தாங்கி வர ரகமா இருக்கணும். அதிக காய் பிடிக்கக்கூடிய ரகமா இருக்கணும். காய்களோட அளவும் பெருசா இருக்கக்கூடிய ரகமா இருக்கணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா குறுகிய காலத்துல அறுவடைக்கு தயாராகணும். இது எல்லாமே இருந்துச்சுன்னா நமக்கு அந்த ஒரு ரகம் சிறந்ததாக அமையும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த ஷேர்ஷாங்கிற ரகம் நம்மளோட அத்தனை தேவைகளையும் பூர்த்தி பண்ணக்கூடிய ரகமாக அமையும். அதை தான் நம்ம இப்ப வரக்கூடிய அடுத்தடுத்த பக்கங்கள்ல பார்க்க போறோம். வசந்தன் சார் உங்களுக்கு அதை பத்தி தெளிவாக சொல்லுவார்.
இப்ப நம்ம முக்கியமான நான்கு காரணிகள் பத்தி நம்ம துஃபைல் பிரமாதமா சொன்னாரு. இப்ப நம்மளுடைய சேர்சா ரகத்துல ஆஹ் அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ரகத்தோட தேர்வுக்கு முக்கியமான விஷயங்கள் பார்க்கும் பொழுது என்னென்ன சிறப்பம்சங்கள் வேணுமோ அத்தனை சிறப்பம்சங்களும் சேர்சாவில் இருக்கு. ஸோ சின்ஜென்டாவின் புதிய ரகம் சேர்சா, இதோடைய முக்கியமான முதல் சிறப்பம்சம். நீங்க இந்த படத்தை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும், அதிகமான கொடி ஓட்டம் இருக்கும், வலுவான கொடி இருக்கும். நீங்க பார்க்கும்போது தெரியும், வலுவான கொடி, ஆரோக்கியமான கொடியா இருக்கும். இதனால நோய் எதிர்ப்பு தன்மை நன்றாகவே இருக்கும், பராமரிப்பும் நமக்கு குறைவுதான். இதனால நீங்க நிம்மதியான மன நிறைவான அதிகமான லாபம் வந்து சேர்சால நீங்க எடுக்க முடியும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான சிறப்பம்சம் சேர்சால குறுகிய காலத்திலே நமக்கு அறுவடை கிடைக்கும். ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி ஐந்து நாள்ல நம்ம அறுவடை பண்ணிடலாம். இதனால நமக்கு என்னன்னா பராமரிப்பும் குறைவு. அதே மாதிரி மற்ற ரகங்கள் போடுறவங்களை விட நம்ம முன்கூட்டியே நமக்கு இதுல மகசூல் நம்ம எடுத்துட முடியும். இதனால நமக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். பிற்பகுதியில வரக்கூடிய நோய்கள் வந்து தாங்கி வரக்கூடிய தன்மைகளும் இதற்கு இருக்கு. அடுத்து முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு பார்க்கும்போது, நீங்க பார்க்கும்போது தெரியும், இந்த படத்தை பார்க்கும்போது எப்படி காய்களோட பிடிப்பு தன்மை இருக்கு அப்படின்னா, அருகருகிலே வந்து பாத்தீங்கன்னா காய்கள் இருக்கு, அதிகமான காய்கள் இருக்கு. சராசரியா ஒரு செடிக்கு ரெண்டுல இருந்து மூன்று காய்கள் வரைக்கும் கிடைக்கும். அதிகமான காய் பிடிப்பு தன்மை இருக்கிறதுனால அதிகமான மகசூலும் அதிகமான லாபமும் நமக்கு கிடைக்கும். அடுத்து இப்ப இங்க ஒரு விவசாயி வந்து பாத்தீங்கன்னா ஒரு தோட்டத்துல ஒரு பழம் எடை போட்டுட்டு இருக்காரு. பக்கத்துல எடை இயந்திரத்துல வந்து ஒரு நம்ம எடை போட்டு வச்சிருக்கோம். இதுல என்ன ஒரு முக்கியமான சிறப்பம்சம்னா, சேர்சால மற்றொரு சிறப்பம்சம் பழத்தோட எடை சராசரியா நாலுல இருந்து ஐந்து கிலோ வரைக்கும் எடை அளவு இருக்கும். எடை அளவு இருக்கிறதுனால நமக்கு என்னன்னா அதிகமான முதல் தர காய்கள் கிடைக்கும். முக்கியமா வந்து ஒரு தோட்டத்துல முதல் தர காய்கள் அதிகமா இருந்துச்சுனாலே அங்க வந்து வியாபாரிகள் அதிகமா விரும்பி எடுப்பாங்க. நமக்கும் ஒரே சமயத்துல அனைத்து வகையான காய்களும் ஒரே நேரத்துல அறுவடை ஆயிடும்.
இப்போ அவர் பிடிச்சிட்டு இருக்காரு இல்லைங்களா? ஸோ அந்த பழத்தோட எடை அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஏழு கிலோ நானூறு கிராம் இருக்கு. அடுத்து அந்த எடை இயந்திரத்தில் இருக்கக்கூடிய எடை அளவு ஏழு கிலோ முந்நூறு கிராம். Shershaah ஏழு கிலோ வரைக்கும் எடை அளவு வரக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு அதை பராமரிக்கிறோமோ அதன் பொறுத்து அதிகமான மகசூலும் பெரிய எடையுள்ள காய்களும் நமக்கு கிடைக்கும். இப்ப நம்ம ஒரு சில விவசாயிகளுடைய நம்ம அனுபவத்தை நம்ம இப்ப பார்க்கலாம். Shershaah யார் யார் பயன்படுத்தினாங்களோ அவங்களுடைய அனுபவத்தை இப்ப பார்க்கலாம்.
வணக்கங்க. நாமக்கல் மாவட்டம் நொச்சிப்பட்டியிலிருந்து விவசாயி மன்னாதன் பேசுகிறேன். இந்த வருஷம் தர்பூசணி நான் என் ப- தோட்டத்துல ஒரு ஏக்கரா பயிர் பண்ணியிருக்கிறேங்க. Shershaah ரகம் பயிரிட்டு இருக்கிறேங்க. செடிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு காய் வீதம் பிடிச்சிருக்குதுங்க. பிடிச்சாலும் சைஸ் வந்து மூணு நாலு கிலோ டு அஞ்சு ஆறு கிலோ வரைக்கும் வருதுங்க. செடின்னு பார்த்தீங்கன்னா வாடல் நோயோ தண்டு வெடிப்போ எதுவும் கிடையாதுங்க. வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தா சைஸ் கிலோ சைஸை பார்த்து நல்லா ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. மகசூலும் நல்லா இருக்குது. நீங்க விவசாயிகளும் நல்லா பார்த்து பயிரிடுங்க.
ஸோ ஒளி அளவு வரல, தயவு செஞ்சு மன்னிக்கணும். இப்போ உங்களுக்கு இரண்டாவதாக நாங்கள் இப்போ ஒளிபரப்பானதில் உங்களுக்கு ஒளி அளவு வந்திருக்கும். இப்போ இந்த விவசாயிகளுடைய அனுபவம் போல ரெண்டுலேருந்து மூன்று காய்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடிகளுக்கும் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்லா நோய் எதிர்ப்பு தாங்கிய எதிர்ப்பு சக்தியோட செடி வந்திருக்கு, ஆரோக்கியம் வந்திருக்கு. அதுமாதிரி வியாபாரிகளும் அதிகமாக எடுத்திருக்காங்க. அதிகமான எடையிலையும் அவங்களுக்கு காய் வந்திருக்கு.
வணக்கங்க.
அடுத்து இன்னொரு விவசாயியோடைய அனுபவத்தை நம்ம பார்ப்போம்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வட்டம் மாணிக்கத்துங்க. ராமசாமி என் பேர். நான் அஞ்சு வருஷமாக தர்பூசணி விவசாயம் பண்ணுறேங்க. இது ஜிஞ்சாவில் சர்சான்னு சொல்லி புதுராக அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இதை நான் வச்சேங்க. ஒன் டைமு வச்சதில் வந்து கொடி நல்லா ஓடிச்சுங்க. காய் வந்து அஞ்சு டு ஆறு கிலோ சைஸ் வந்ததுங்க. நல்லா ரகம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தி ரெண்டு டன்னேஜ் ஈல்டு வந்ததுங்க. இது வந்து வேஸ்டேஜ் அதிகம் கிடையாது. எல்லாம் ஃபஸ்ட்டு காயிலே பூரா எடுத்துடுறாங்க. நான் இப்போ வந்து வச்சிருக்கிறேங்க. அந்த அதே ரகத்தை புதுசாக இப்போ வச்சிருக்கிறேங்க. அதே மாதிரி நான் பயன்படுற மாதிரி மக்கள் எல்லாரும் பயன்படுற மாதிரி.
இந்த விவசாயி இப்ப இரண்டாவது முறையாக பயன்படுத்தியிருக்காரு. முதல் முறை பயன்படுத்தி பல நம்ம சொன்ன அனைத்து விஷயங்களும் வந்து இவருக்கும் கிடைச்சிருக்கு. பெரிய அளவிலான காய்கள், அதிக மகசூலும் எடுத்திருக்காரு. அடுத்து சின்ஜென்டாவுடைய இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு பார்க்கும்போது நம்மளுடைய சேர்சாவுடைய முக்கியமான சிறப்பம்சம் பெரிய அளவிலான காய்கள். ஸோ கரும்பச்சை நிறத்துல பளபளப்பா இருக்கக்கூடிய கவர்ச்சிகரமான பெரிய காய்கள் இருக்கு. பொதுவா இப்ப நம்மளுடைய சந்தையில வியாபாரிங்க பெரிய அளவிலான காய்களை வந்து விருப்பத்தை தேர்வா வச்சிருக்காங்க. அவங்களுடைய முதல் தேர்வு வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவான காய்கள். ஸோ நம்ம சின்ஜென்டாவுடைய சேர்சாவானது பெரிய அளவிலான காய்கள் வந்து இருக்கிறதுனால வியாபாரிங்க விரும்பி எடுத்துக்கிறாங்க, முதல் தரத்துல எடுத்துக்கிறாங்க. நம்ம இப்ப ஒரு வியாபாரியோடைய அவங்களுடைய அனுபவத்தை நம்ம இப்ப கேட்போம்.
வணக்கங்க, என் பேரு பூபதி ராஜா. நான் ரெண்டு வருஷமா நாமக்கல் மாவட்டத்துல கோசக்காய் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இப்போ இந்த ரெண்டு வருஷத்துல இப்போ ஒரு மூணு மாசமா பாத்தீங்கன்னா சின்ஜென்டாவில சேசேன்னு ஒரு புது ரகம் வந்திருக்குது. அந்த புது ரகம் வந்து எப்படின்னா காயோட சைஸ் ஒரு ஐம்பத்தி அஞ்சு நாள்ல நாலு கிலோல இருந்து ஆறு கிலோ ஏழு கிலோ வரைக்கும் அந்த சைஸ் வர்றதுக்கு உண்டான இது எல்லாமே இருக்குது. ஆஹ் விவசாயிகளுக்கு வந்து வாடகை, தங்கு வெடிப்பு இது மாதிரி எந்த இதுவும் எதுவும் இல்லைங்க. இப்போ அறுத்துட்டு முப்பத்தி நாலாவது நாலுல ஒரு ஃபீல்டுங்க. பாருங்க, கொடியெல்லாம் பச்சையா இருக்குது. எந்த கொடியும் ஒரு வாடலோ எதுவுமே ஒரு கருவுலோ எதுவுமே இல்லைங்க. காயும் நல்லா சைஸா இருக்குதுங்க. இங்க ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ தரத்துல காயும் நல்லா இருக்குதுங்க. இந்த சேசையில வந்துங்க ஒரு நம்ம ஒரு குவாலிட்டி அதிகம். ஒரு வாரம் வச்சிருந்தா இப்ப விலை கம்மியா இருக்குது, விலை ஏறுது, நம்ம இந்த சேசாவை வச்சிருந்து பாக்கலாங்க. அதை அதை பத்தி யாரும் எதுவும் பயப்பட தேவையில்லைங்க. விவசாயிகளுக்கு நல்லா மகிழ்ச்சியா இருக்குங்க. நானே இப்போ ஒரு அஞ்சு ஃபீல்டு ஆறு ஃபீல்டு அறுத்துருக்கிறேங்க. விவசாயியும் நல்லா சந்தோஷமா சொல்றாங்க. மற்றபடி சேசா எந்த கம்ப்ளைண்ட் இல்லைங்க, நல்லா போயிட்டு இருக்குது.
சேர்சானாலே பெரிய அளவான காய்கள். ஸோ வியாபாரியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விரும்பி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் வந்து இதை வச்சிருந்தும் வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதிகமான பெரிய அளவிலான காய்களும் கிடைக்கிது. ஸோ அவங்களால அதை விரும்பி எடுத்துக்கிறாங்க. இப்போ நம்ம சேர்சாவோட சிறப்பம்சத்தை சுருக்கமாக நம்ம பார்ப்போம். ஸோ வலுவான ஆரோக்கியமான கொடிகள், இதனால நோய்கள் தாங்கி வளருது. அது மட்டும் இல்லாமல் குறுகிய காலத்திலே அறுவடைக்கு தயாராகிறதுனால வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விளைச்சல் வந்துடுது. அதனால நமக்கு பின்னாடி வரக்கூடிய செலவுகள் வந்து குறையுது. பிறகு இரண்டுல இருந்து மூன்று காய்கள் வரைக்கும் நமக்கு காய்க்கிறதுனால அதிகமான மகசூல் கிடைக்குது. பழத்தோட எடை நாலுல இருந்து ஐந்து கிலோ வரைக்கும் எடை அளவு இருக்கு. எடை அளவு அதிகமாகிறதுனால மகசூல் நமக்கு அதிகமாகும். அதே மாதிரி கரும்பச்சை நிற பெரிய அளவான காய்கள் இருக்கு. சேர்சாவோட முக்கியமான சிறப்பு பெரிய அளவிலான காய்கள். இப்ப இருக்கக்கூடிய சந்தைக்கு தேவையான அளவுல காய்கள் இருக்கு. அதனால வியாபாரிகள் விரும்பி எடுத்துக்கிறாங்க. இப்ப தர்பூசணியோட வாழ்க்கை சுழற்சியில் நம்ம பார்க்கும்போது அது முளைப்பிலிருந்து அறுவடை வரைக்கும் நான்கு பருவமா பிரிக்கலாம். அதுல முளை முளைக்கிற பருவம், அடுத்து வந்து கொடி ஓடுற பருவம், அடுத்து பூ பிஞ்சு பிடிக்கிற பருவம், பிறகு அறுவடை. இந்த மாதிரி நான்கு பருவமா பிரிக்கலாம். இதுல தேனீக்களோட செயல்பாடு வந்து ரொம்ப முக்கியமானது. பூ பூத்துல இருந்து பிஞ்சு பிடிக்கிற வரைக்கும் முக்கியமான பருவம். இந்த சமயத்துல தேனீக்கள் அதிகமாக வரத்து இருக்கும். ஏறத்தாழ வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு இருபத்தெட்டு நாள் வரைக்கும் அதிகமான தேனீக்களோட வரத்து இருக்கிறதுனால நீங்க தயவு செய்து காலை நேரத்துல மருந்தடிக்கிற தவிர்த்துங்க. மாலை நேரத்துல மருந்துகள் தெளித்தீங்கன்னா தேனீக்களோடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கும். அதே மாதிரி அதிகமான மகசூலும் கிடைக்கும்.
நன்றி சார். நம்ம இப்ப கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம். இப்ப ஒரு விவசாயியோட கேள்வி என்னவா இருக்குன்னா சார், அதிக அளவிலான காய்கள், அதாவது அதிக எண்ணிக்கையிலான காய்கள் பிடிக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது அவரோட கேள்வியா இருக்கு.
இது ஒரு முக்கியமான கேள்வி. காய்களோட பிடிப்புக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு நம்ம முன்னாடியே வந்து இப்போதான் கடந்த இதில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதிகமான தேனீக்களோட வரவு வந்து அதிகமாக இருக்கணும். சரியா பூ பிஞ்சு எடுக்கிற நேரத்தில் பூவிலிருந்து பிஞ்சுக்கு வந்து மகரந்த சேர்க்கை அதிகமாக நடந்தால் தான் அந்த பிஞ்சு பிடிச்சு அதிகமான காய்ப்புகள் வரும். தேனீக்களோட வரவுக்கு நாம் என்ன செய்யலாம்னா, ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது இடத்துல சாக்கு பைகளை வந்து ஒன்றரை அடி உயரத்துல, முழங்கால் உயரத்துல நம்ம வெள்ளை கரைசல்ல நினைச்சி வைக்கும் பொழுது அதிகமான தேனீக்களோடைய வரவுகள் அதிகமாக இருக்கும். அதனால வந்து மகரந்த சேர்க்கை அதிகமாக நடக்கும். இதனால அதிகமான காய்ப்பிடிப்புகள் வரும். அதே மாதிரி சரியான உர மேலாண்மைகள் பண்ணுவதன் மூலியமாகவும் இந்த ஒவ்வொரு காய்களும் நல்லா அதிகமான எடைக்கு கொண்டு வர முடியும்.
Okay sir. இன்னொரு விவசாயியோட கேள்வி என்னவா இருக்குன்னா சார், வாடல் மற்றும் தண்டு வெடிப்பு தான் எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு, இதற்கு என்ன பண்ணலாம் இப்படிங்கிறது அவங்களோட கேள்வி சார்.
இது கண்டிப்பா சொல்லணும்னா வருமுன் காப்பது வந்து மிகச் சிறந்தது. பொதுவாக வாடல், கருகல், தண்டு வெடிப்பு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முற்பகுதியிலே வர ஆரம்பிக்கும். இதனால் இருபது நாள்ல இருந்து இப்போ சந்தையில புதிய மருந்துகள் நிறைய வந்துடுச்சு கருகலுக்கும் வாடலுக்கும். ஸோ நம்ம வந்து அதை இருபது நாள்ல இருந்து சரியான இடைவெளியில பயன்படுத்தி வரும்பொழுது வருமுன் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை வந்து தப்பிச்சிடலாம். அதே மாதிரி இந்த தண்டு வெடிப்பானது உங்களுக்கு நாள்பட்டு அது சரியாக கவனிக்கலை அப்படின்னா அது கம்மி ஸ்டெம்ப்ளைட் வாங்க, அதாவது தேன் ஒழுகல் கருகல் நோய் அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு போயிடுச்சு அப்படின்னா மகசூல் இழப்பு அதிகமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால தண்டு வெடிப்பு தெரியும் பொழுதே நம்ம அதுக்குண்டான மருந்துகளை முன்னெச்சரிக்கையா வரும் முன் காப்பது சிறந்தது.
ம் ஓகே சார். இன்னொரு விவசாயி என்ன கேட்டிருக்காருன்னா சார், தர்பூசணி பயிர்ல வைரஸ் மேலாண்மை எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க.
உண்மையுமே இது விவசாயிகள் இப்ப சந்திக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை வைரஸ். இது வைரஸ்ங்கிறது எப்படின்னா அது பரவக்கூடிய வெக்டர், அதாவது எதன் மூலியமா பரவுது காரணி என்னன்னு பார்த்தோம்னா இலைப்பேன். கண்டிப்பா வந்து இலைப்பேன் நம்ம ஒன்று ரெண்டு இலைகளை தெரியும் பொழுதே நம்ம இலைப்பேனுக்கு உண்டான மருந்தைகளை நம்ம தெளிக்கிறதுனால அந்த இலைப்பேனை நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியும். இலைப்பேனை கட்டுப்படுத்துறதுனால நம்ம இந்த வைரஸ் நோய் பரவாம நம்ம தடுக்கலாம். இதையும் முன்கூட்டியே நம்ம தெளிக்கும் பொழுது உறுதியாக இலைப்பேனை கண் கட்டுப்படுத்துவதனால் கண்டிப்பாக வைரஸும் கட்டுப்படுத்த முடியும்.
இன்னொரு விவசாயி என்ன கேட்டிருக்காருன்னா சார், தர்பூசணி சாகுபடியில உரம் மேலாண்மை பற்றி சொல்லுங்க.
இப்போ உர மேலாண்மையில வந்து முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா, இப்போ முக்கியமாக அந்த தண்டு வெடிப்பு இந்த மாதிரியான நேரங்களில் அதிகமான உரங்கள் வந்து கொடுக்கறத வந்து நம்ம வந்து தவிர்க்கணும். சரியாக மருந்துகள் பயன்படுத்தின பிறகு நம்ம உரம் உரம் கொடுத்தா நல்லா இருக்கும். அதே மாதிரி சில நேரங்களில் வந்து உரத்தை தவிர்க்க நல்லது. இப்போ இங்கே இருக்க விவசாயிகள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா உரங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டே இருப்பாங்க. எந்த நேரத்தில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா, மழை காலங்களில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் பொழுது உர உரம் அதிகமாக விடுறதை வந்து தவிர்க்கணும். அதே போல் இப்போ எங்களுக்கு பின் பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய வேளாண் அலுவலர்களுடைய தொலைபேசி எண்களும் கொடுப்போம். அதை குறித்து வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய தோட்டத்துக்கே போய் எந்த மாதிரியான உர தேவைகள் இருக்குது அதை பார்த்து நேரடியாகவும் சிபாரிசு நாங்கள் செய்கிறோம்.
Okay sir. இன்னொரு விவசாயி என்ன கேட்டிருக்காருன்னா சார், கிராப் கவர் நான் போட்டிருக்கேன், அதை எப்ப எடுக்கிறது கரெக்டா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
இது ஒரு மிகச் சரியான கேள்வி. ஏன்னா இப்போ சமீப காலத்தில் சில மாவட்டங்களில் கிராப் கவர் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக அப்படின்னா அந்த இலைப்பேன் சாரஞ்சி பூச்சியோட தாக்குதல் வந்து குறைக்கிறதுக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. சரியா ஒரு இருபத்தைந்து நாள்ல வந்து கிராப் கவர் எடுக்கிறது ரொம்ப நல்லது. எதனால அப்படின்னா ஆண் பூவும் பெண் பூவும் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நாள்ல சரியா வந்துடும். அடுத்து மகரந்த சேர்க்கை நடக்கணும். ஆனால் இருபத்தஞ்சு நாள்ல அவங்க எடுத்தாங்கன்னா சால சிறந்தது.
Okay sir.
இப்ப இந்த கேள்விகள்லாம் பார்க்கும்போது அதிகமான விஷயங்கள் மேலாண்மையில் வந்திருக்கு. நான் முற்பகுதியில சொன்னது போல் நம்மளுடைய உர மேலாண்மைக்கும் நம்மளுடைய பயிர் மேலாண்மைக்கும் சின்ஜென்டா நிறுவனம் ஒரு புதிய புது வகையான செயலி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த செயலியோட பேர் தான் கிராப்வைஸ் குரோவர் ஆப். இந்த கிராப்வைஸ் குரோவர் செயலி நீங்க இந்த வலது பக்கம் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. இந்த செயலியை நீங்க பதிவிறக்கம் உங்களுடைய மொபைல் போன்ல நீங்க இந்த செயலியை பதிவிறக்கம் செஞ்சீங்க அப்படின்னா எந்த சமயத்துல எந்த விதைகள் பயன்படுத்தலாம், பிறகு இதுல சீதோஷ நிலைகள், கால சீதோஷ நிலைகள் அதுவும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுல வந்து இன்னொரு நன்மை இருக்கு. என்னன்னா, தர்பூசணி போடக்கூடிய விவசாயிகள் தர்பூசணியை பதி பயிரிட்ட பிறகு நீங்க இதுல வந்து ஒரு தேதியை வந்து நீங்க பதிவு செஞ்சிட்டீங்க அப்படின்னா சரியான நேரத்துல எந்த நேரத்துல என்ன வகையான நோய்கள் வரும், அந்த நோய்களுக்கு என்ன மருந்துகள் கொடுக்கணுங்கிற உங்களுக்கு தகவல்கள் இதிலே அனுப்புவாங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் வருது அப்படின்னா உங்களுடைய தோட்டத்தை நீங்க வந்து படம் பிடிச்சு இந்த செயலியை நீங்க பதிவிறக்கம் செஞ்சீங்க அப்படின்னா எங்களுடைய வேளாண் வல்லுநர்கள் உங்களுக்கு அதுக்கு தேவையான உர மேலாண்மையாகட்டும் மருந்துகளாகட்டும் எங்களுடைய வேளாண் அலுவலர்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அனைத்து விவசாயிகளும் அனைத்து தர்பூசணி விவசாயிகளும் இந்த கிராப்வைஸ் குரோவர் செயலியை உங்களுடைய மொபைல் போனில் பதிவிறக்கம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி சார்.
ஆமா, இப்ப தர்பூசணியில சேஷாங்கிற ரகத்தோட சிறப்பம்சம், அதோட பயிர் மேலாண்மை சம்பந்த கேள்விகளுக்குள்ள நம்ம பதிலளிச்சிருக்கோம். விவசாயிகள் உங்களுக்கு வேற ஏதேனும் சந்தேகங்களோ தகவல்களோ தேவைப்பட்டால் நம்மளுடைய விற்பனை மேலாளர்கள் மற்றும் களப்பணியாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தொடர்பு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் குறித்து கொள்ளலாம். எப்பொழுது வேணாலும் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். திரு இளவராஜன் அவர்கள் கோயம்புத்தூர், திருப்பூர், ஊட்டி ஆகிய மாவட்டங்களின் விற்பனை மேலாளராக உள்ளார். அவரின் தொடர்பு எண் தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது முப்பது நாற்பத்தி நாலு. மணிகண்டன் அவர்கள் விழுப்புரம், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் விற்பனை மேலாளராக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். அவருடைய தொடர்பு எண் எண்பத்தி ரெண்டு இருபது நாற்பத்தாறு பூஜ்ஜியம் மூணு முப்பத்தாறு. சுரேஷ் இவர் மதுரை, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களின் விற்பனை மேலாளராக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். இவருடைய தொடர்பு எண் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு அறுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பதினெட்டு. சுரேஷ் இவர் ஒசூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களின் விற்பனை மேலாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இவருடைய தொடர்பு எண் தொண்ணூத்தி ஒன்பது எழுபத்தி ஆறு பதினொன்னு ஐம்பத்தி ஆறு பதினாறு. அப்புறம் துஃபைல் அகமது சேலம், ஈரோடு, நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் விற்பனை மேலாளராக நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். என்னுடைய தொலைபேசி எண் எண்பத்தி எட்டு எண்பத்தி மூணு இருபத்தி அஞ்சு பூஜ்ஜியம் எட்டு அறுபத்தி ஆறு. குறித்து கொண்டு எப்பொழுது வேணால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.
அனைவருக்கும் நன்றி. அனைவரும் சேர்சாவை பயன்படுத்தி அதிகமான பெரிய அளவிலான காய்களையும் அதிக மகசூலையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.